எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பிற உயிருக்கு உயிரிரக்கமான செயல் செய்வது என்பது நம் மீது நாமே அன்பு செலுத்துவதாகும். அதாவது பசியால் துன்பப்படும் ஒரு உயிருக்கு உணவு தருவது, நோயால் துன்பப்படும் உயிருக்கு மருந்து கொடுப்பது, பணமோ பொருளோ ஒரு உயிருக்கு கொடுத்து உதவுவது போன்ற உயிரிரக்க செயல்கள் என்பது நம்மீது நாமே அன்பு செலுத்துவதாகும். பிற உயிர் மீது அன்பு செலுத்துவது என்பது துன்பப்படும் அந்த உயிரும் மரணமில்லா பெருவாழ்வு அடையும் என்றும், அந்த உயிர் பெரிய அறிவு விளக்கத்தை அடைந்து பிற உயிருக்கும் வழிகாட்டுகிறது என்றும், அந்த உயிர் அனைத்தும் தானாக உணர்ந்து அனைத்திற்கும் மாற்றத்தை கொடுக்கிறது என்றும் சிந்தனைகளை செய்வதாகும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.